தேங்காய்க்கு நம்ம சொன்னோம் இல்லையா, தேங்காய் ட்ரீ, கோகோனட் ட்ரீ அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா பல்வேறு விதங்களை வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். எதுவுமே வந்து நமக்கு வேஸ்ட் ஆகாத மாதிரி வந்து இருக்கும். அதுல ஒரு சில வேஸ்டேஜஸ்ங்கிறத நம்ம கேள்விப்பட்டோம் அப்படின்னாலும், வாழை பனானா ட்ரீயை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா எதுவுமே வந்து வேஸ்ட் கிடையாது. அதனுடைய தண்டு, அதனுடைய பூ, அதனுடைய பழம், அதனுடைய காய், அதனுடைய இலைகள், அதனுடைய அந்த தண்டுக்கு மேற்பகுதியில் இருக்கக்கூடிய அந்த லேயர்ஸ் எல்லாம் வந்து மலர் மாலைகளை வந்து தொடுக்கிறதுக்கு நார் வந்து பயன்படுத்துவாங்க. அப்ப அதனுடைய நார்கள் அப்படிங்கிறது பயன்படும். அதனுடைய வேர் அடிப்பகுதி அப்படிங்கிறது அடுத்த ஒரு ஜெனரேஷனை வந்து கொடுக்கறதுக்கு வந்து பயன்படும். இந்த மாதிரி பல்வேறு விஷயங்களாக இந்த வாழையினுடைய சிறப்பு அப்படிங்கிறது இருக்கும். அதே மாதிரி வாழை அப்படிங்கிற ஒண்ணு எடுத்தோம் அப்படின்னு சொன்னாலே பொதுவா சொல்லுவாங்க, வாழை அடி வாழழாக அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அடுத்தடுத்த ஜெனரேஷனுக்கு வந்து தாண்டி போறதுக்கு அது வந்து சேர்த்து ஓங்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்லுவாங்க. தழைத்து ஓங்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரி. இதுவுமே கிட்டத்தட்ட பாத்தீங்க அப்படின்னா நமக்கு அந்த லெமன்ல சொல்லியிருந்த மாதிரி அந்த விருத்தி தன்மை அப்படிங்கிறத கொடுக்குற மாதிரி வந்து இருக்கும். அடுத்தது அப்படிங்கிற மாதிரி வந்து. ஸோ இதுல நமக்கு இந்த மருத்துவ ரீதியா பார்க்கக்கூடிய இந்த காய்கறிகளை பார்த்தீங்கன்னா நமக்கு முற்றிய வாழை காய் அப்படிங்கிறத விட ஒரு இளம் காயாக இருக்கக்கூடியது. பொதுவா நமக்கு இந்த வாழைக்காய் அப்படின்னு சொன்னாலே அது வந்து என்ன சுவை வந்து பெரும்பாலும் ஒத்த தன்மையில இருக்கும் அப்படிங்கிற யாராவது சொல்ல முடியுமா? ரா பனானா, அதனுடைய சுவை அல்லது பிஞ்சு வாழைக்காய்.
துவர்ப்புங்க.
துவர்ப்பு சார்.
எஸ். இப்ப இந்த துவர்ப்பு தன்மை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா எப்படி வந்து நம்ம தேங்காய் அப்படிங்கிறது எலும்பு மண்டலம் சார், வெண்பூசணி அப்படிங்கிறது செரிமான மண்டலம், லெமன் அப்படிங்கிறது நாளமில்லா சுரப்பி மண்டலம் அப்படி பார்த்தோமோ அது போல இந்த வாழை, வாழையடி வாழையாக அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம்னா, நம்ம ப்ராக்டிக்கல் ரீதியாக எடுத்து பார்த்தோம்னா, இப்போ ஒருத்தவங்களுக்கு வந்து வெரி கிரிட்டிக்கல் வெரி எமர்ஜென்சி அப்படின்னு சொல்லும்போது நம்ம அவங்களுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக கொடுக்க முடியும்னா என்ன ஒரு விஷயத்த வந்து கொடுக்க முடியும்? ஒரு ஹாஸ்பிட்டல் வந்து ரொம்ப எமர்ஜென்சியாக இருக்காங்க, அவங்களுக்கு ஒரு சர்ஜரி பண்ணணும், இல்லை ஒரு குறிப்பிட்ட தேவைகள் வருது. வாட்ஸ்அப்ல நிறைய வந்து பார்ப்போம், வெரி எமர்ஜென்சி இது இவங்களுக்கு தே- தேவை, யாராவது இருந்தீங்க அப்படின்னு சொன்னா தயவு கூர்ந்து கான்டாக்ட் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரிலாம் வாட்ஸ்அப்லையும் கேள்விப்படுவோம். என்ன ஒரு விஷயம் யாராவது சொல்ல முடியுமா? அடுத்தவர்ல இருந்து வாயை வைப்பதற்கு அப்படிங்கிற மாதிரி இருக்கும் ரொம்ப ஈஸியா.
ரத்தம் சார்.
இப்போ ரத்தம் அப்படிங்கிற ஒரு விஷயம்.
பிளட்.
இப்போ இந்த வாழைக்காய் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ரத்த ஓட்ட மண்டலத்தோட தொடர்பு உடையது.
இப்ப ரத்த ஓட்டம் அப்படின்னு சொன்னா நமக்கு ரத்த அழுத்தம். அப்ப மூவிஸ்ல எல்லாம் கூட அல்லது யூடியூப்ல வந்து கேள்விப்பட்டிருப்போம். ரத்த கொதிப்பு, ரத்த கொதிப்பு அப்படிங்கிற மாதிரி சாங் எல்லாம் வந்து ரொம்ப ஃபேமஸா இருக்கும், ட்ரெண்ட் ஆயிருக்கும் இல்லையா? பாட்டு யாராவது கேட்டிருக்கீங்களா? ரத்த கொதிப்பு, ரத்த கொதிப்புன்ற சாங். எஸ், யாரும் கேட்கலையா?
Yes sir. எஸ் சார், கேட்டுக்கோங்க சார்.
ம். எப்படியெல்லாம் வந்து நமக்கு நாட்டு காய்கறி மருத்துவம் அப்படிங்கிறது ரிலேட் ஆகுதுன்னு பாருங்க. இப்ப அந்த மாதிரி வந்து ரத்த கொதிப்பு, ரத்த அழுத்தம் அப்படின்லாம் சொல்றோம் இல்லையா? இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் அல்லது ரத்த ஓட்டத்துக்கான தேவைகள் அப்படிங்கிறது இந்த வாழைக்காய் அப்படிங்கிறது சரி செஞ்சு வைக்கும். அதே மாதிரி ரத்தத்தை தூய்மைப்படுத்தக்கூடிய ரத்த விருத்தி தன்மைக்கு இதை சொல்லுவோம் இல்லையா, சார் என்னோட ரத்த சொந்தம் சார் அவங்க. ஏதோ சொல்லுவாங்க, ஒண்ணு விட்ட ரெண்டு விட்ட அப்படிங்கிற மாதிரி சொன்னாலும் கூட எங்க ஒண்ணு விட்ட ரெண்டு விட்ட ரத்த சொந்தம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க, சொந்த பந்தம் அப்படிங்கிற மாதிரி எல்லாம். அதே மாதிரி நம்ம உயிரை ஒருத்தர் காப்பாத்துறதுக்கு நம்ம கொடுக்கணும் அப்படின்னு சொல்லும்போது ரத்த தானம் அப்படிங்கிறது கொடுப்பாங்க. அதுவும் நம்ம உயிரை கொடுக்கல, ஆனா உயிருக்கு ஈக்குவலாக அவருடைய உயிரை காப்பாற்றக்கூடிய தன்மையில இருக்கக்கூடிய அந்த ரத்தத்தை வந்து நம்ம அங்க தானமாக கொடுக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி கேள்விப்படுவோம். அதாவது நம்ம வந்து நம்மளுடைய உயிரும் இருக்கும், அந்த நம்ம உயிர்ல இருந்து அடுத்தவங்க உயிரை காப்பாற்றுவதற்கு நம்ம இன்னொரு விஷயத்தை வந்து கொடுக்கறது. வாழையினுடைய தன்மை வந்து அதானே, வாயடி வாழாக அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு அடுத்தடுத்து அப்படிங்கிற மாதிரி. அதே மாதிரி இந்த வாழை அப்படிங்கிறத எடுத்தோம் அப்படின்னு சொன்னா பல்வேறு ஃபங்க்ஷன்ஸ்ல பார்த்தோம் அப்படின்னு சொன்னா நமக்கு வந்து என்ட்ரன்சஸ்ல வந்து நம்ம நிறைய வந்து பார்த்துருக்கலாம் வாழை மரங்களை இல்லையா? எஸ்,
எஸ்.
வாழை மரங்களையும் பார்த்திருப்போம், அதே மாதிரி தென்னை கீற்றுகளையும் பார்த்திருப்போம். இதெல்லாம் வந்து நம்ம வாழ்வியலோட வந்து எப்படி வந்து ஒரு தென்னை தேங்காய் அப்படிங்கிறதோ அல்லது வந்து நமக்கு வாழை அப்படிங்கிறதெல்லாம் நம்ம ஏதோ வந்து நாட்டு காய்கறி மருத்துவம்னா வந்து அப்படியே டெக்னிக்கலா வந்து மெடிக்கல் டெர்மினாலஜி போறோம்னு கிடையாது. நம்ம ஸ்டார்டிங் சொல்லியிருந்தோம் போலதான் ஒரு ஒன்னே கால் மணி நேரம் வந்து நம்ம எதையோ பேசியிருப்போம். அத்தனை விஷயங்களும் நமக்கு ஸ்டார்டிங் சொன்ன மாதிரி தான் ரொம்ப எளிமையாகும், நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சு எல்லாருக்கும் பயன்படுத்துறது, நம்ம கண்ணுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஒரு விஷயம். இந்தியாவிற்கான மருத்துவம், தென் மாநிலங்களுக்கான மருத்துவம், தமிழகத்திற்கான மருத்துவம் எப்படி வந்து இந்த நீரோட சம்பந்தப்படுது, பாரத பூமியோட இந்திய மண்ணோட சம்பந்தப்படுது அப்படின்னு நிறைய பார்த்துருந்தோம் இல்லையா? அதே போல இதெல்லாம் வந்து நமக்கு ப்ராக்டிகல் ரியல் டைம்ல வந்து இத்தனை நாள் நமக்கு தெரியாம பார்த்திருந்த விஷயங்கள் அதை மருத்துவ ரீதியா பார்க்கும்போது இப்படியெல்லாம் வந்து நம்ம தெரிந்தோ தெரியாமலோ அன்றைய காலங்கள்ல இருந்து பாரம்பரிய முறையாக நம்ம எப்படியெல்லாம் வந்து வெவ்வேறு தன்மைகள்ல வெவ்வேறு விதமான அதே ஒத்த தன்மையில இருக்கக்கூடிய விஷயங்களை பயன்படுத்தி கொண்டிருக்கோம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறதுக்காகவும் தான்.
கிளியர்? சரி, அப்போ ரத்த ஓட்ட மண்டலம் சார்ந்த விஷயங்களை வந்து சரி செய்து குடி கொடுப்பதற்காக இந்த வாழைக்காய் அப்படிங்கிறது பயன்படும். இது வந்து நமக்கு முற்றிய வாழைக்காய் அப்படிங்கிறத விட பிஞ்சாக இருக்கக்கூடிய இளம் காய் அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கணும். ஏன்னா முற்றிய காய் அப்படிங்கிறது நமக்கு அந்த பிஞ்சு காயில தான் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா அந்த தோற்பசுனுடைய தன்மை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கூடுதலாக இருக்கும். இது நமக்கு வெறும் சுவையா மட்டும் இருக்கல் இல்லாம அதனுடைய மருத்துவ குணங்கள் அப்படிங்கிறதும், அதே நான் ஸ்டார்டிங் சொல்லியிருந்தது போல பிராணசக்தி அப்படிங்கிற தன்மையும், அதற்கு அடுத்த நிலை வந்து அதில் இருக்கக்கூடிய சுவை, அதில் இருக்கக்கூடிய நிறம், அதில் இருக்கக்கூடிய அந்த வாதம், பித்தம், கபத்தினுடைய தன்மை அப்படிங்கிறதும் எல்லாம் சேர்ந்த மாதிரி தான் நமக்கு இந்த நாட்டு காய்கறிகள் அப்படிங்கிறது மருத்துவ ரீதியாக பல்வேறு பிரச்சனைகளுக்கு தீர்வுகளை கொடுக்கும் அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கணும்.